அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன அது, கதையை கேட்கறதுக்கு முன்னாடியே டீ பிரேக்குன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போயிட்டான். ம் ஏய்யா பூசாரி, சொதப்பாமல் சொல்லிடுவல்ல? நான் பாருங்க எப்படி சொல்கிறேன்னு.
A few moments later.
Tea சாப்பிட்டுட்டு வர்றான். பூசாரி ஸ்டார்ட் பண்ணுங்க. நாரப்பைய, நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம், எங்களை விட்டுட்டு அவன் மட்டும் டீ குடிச்சிட்டு வர்றான் ஐயா. ம் ரெடி ஸ்டார்ட். பூசாரி சீக்கிரம் ஆரம்பிங்க, இல்லைன்னா கட் சொல்லிடுவான். இந்த வீட்டை இவர் வாங்குறதுக்கு முன்னால் இந்த வீட்டில் மொக்கராசுன்னு ஒருத்தன் குடியிருந்திருக்கான். ஆமாம், அது என்ன மொக்கராசு? ஏப்பா அவர் சொல்ல விடையும்பா. பூசாரி சொல்லுங்க. அந்த மொக்கராசை அருக்காணி அருக்காணின்னு ஒரு பொண்ணு விரும்புச்சு. ஆமாம், ரெண்டு தடவை அருக்காணின்னு சொன்னீங்க, ஆனால் பொண்ணு மட்டும் ஒரு பொண்ணுன்னு சொல்கிறீங்க. ஆஹா, ஏப்பா ஒரு ஃப்ளோவில் அவர் சொல்லிட்டாரு, விடேம்பா நீ கதையை கேளு. சரி சொல்லுங்கள். அருக்காணியும் மொக்கராசும் காதல் பண்ணுற விஷயம் அருக்காணியோட வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. ஒரு நிமிஷம். என்னையா மறுபடியும்? ஆமாம், அருக்காணி எங்கே இருக்கான்னு சொல்லவே இல்லையே. ஏப்பா இப்போ அருக்காணியோட வீடா பிரச்சனை, மொக்கராசுவோட வீடு தான்ப்பா பிரச்சனை. அருக்காணியோட வீடு அதோ பின்னாடி தெரியுதே ஒரு வாசக்கதவு, அந்த வீட்டில் தான் அருக்காணி குடியிருந்தா. அங்கே இருந்து அருக்காணி பார்த்தா இங்கேருந்து மொக்கராசு அவளை பார்ப்பான். பில்டரு பக்காவாக தான் பிளான் பண்ணி வீட்டை கட்டியிருக்காரு. ஆஹா, முழுசாக சொல்ல விட மாட்டான் போல இருக்கு ஐயா. மொக்கராசு ஒரு பரம ஏழை, ஆனால் அருக்காணி பெரிய கோடீஸ்வரி. அதனால் அருக்காணியோட பெற்றவங்களுக்கு மொக்கராசை பிடிக்கல. கட்டுனா ஒரு ஏழையைத்தான் கட்டுவேன்னு அருக்காணி அடித்து சொல்லிட்டா. நான் ஃபாரின் பொண்ணுக்கு ஆசைப்பட்ட மாதிரி மொக்கராசு கோடீஸ்வரிக்கு ஆசைப்பட்டிருக்கான். அங்கே தான் தம்பி ட்விஸ்டே. என்ன அருக்காணியும் மொக்கராசும் ஓடி போயிட்டாங்களா? ஏயா அவசரப்படுற, அவர் சொல்லட்டுமே. ஆமாம், அதுதான் இல்லை, அருக்காணி ஒரு ஏழையைத்தான் கட்டுவேன்னு சொன்னதும் நாங்களே ஒரு ஏழையை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு சொல்லிட்டாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் வெளியூருக்கு போய் ஒரு நல்ல ஏழையை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்து அருக்காணிக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டாங்க. ஆனால் அருக்காணிக்கு அவனை கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன் பிடிக்கல?
அவனோட பேர் ஸ்னேக் பாபு. என்னது, ஸ்னேக் பாபுவா? ஆமாம். ஆஹா, பூசாரி இஷ்டத்துக்கு அவுத்துடுறானே மனுஷன். நாம் இதெல்லாம் சொல்லவே இல்லையேய்யா. ம். அந்த ஸ்னேக் பாபுவுக்கு அருக்காணியை விட அவளோட சொத்து, நகை, பணம் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதெல்லாம் எப்படா ஆட்டையை போட்டுட்டு ஓடலான்னு ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் இதையெல்லாம் எடுத்துட்டு ஸ்னேக் பாபு எஸ்கேப் ஆகையில் அருக்காணி பார்த்துட்டா. ரெண்டு பேருக்கும் பயங்கரமான சண்டை வந்து அடுப்படிக்கு வந்த அருக்காணி அருவாமனையை எடுத்து ஸ்னேக் பாபுவை ஒரே பொட போட்டுட்டா. அப்பா, அம்மா, ஆத்தி! ஸ்னேக் பாபுவை கொன்ன அருக்காணியை போலீஸு பிடிச்சிட்டு போயிடுச்சு தம்பி. எனக்கு என்னமோ இது ஆவியோட கதை மாதிரியே தெரியலை. ஏப்பா, ஆவியோட கதை இல்லாமல் அஸ்டன்ட் டைரக்டரோட கதையா இது? ம். பூசாரி ஞான திருஷ்டியில் கண்டுபிடிச்சதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆமாம். அதுக்கப்புறம் என்னாச்சு பூசாரி? மொக்கராசோட நினப்புலையே ஜெயிலில் தன் வாழ்நாளை கழிச்சவ விடுதலைக்கு அப்புறம் நேராக மொக்கராசை தேடி இந்த வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருந்தா. கொடுமை என்னன்னா, வர்ற வழியில் மொக்கராசை பார்க்கறதுக்கு முன்னாடியே அவள் ஒரு ஆட்டோவில் அடிபட்டு செத்து போயிட்டா. ஆஹா, கதை வேற லெவலெல்லாம் இருக்குது அத்தி.